அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நான் ஒரு அற்புதமான வேல் மாறல் பாடல் வரிகளை பத்தி பார்க்க போறோம். அந்த பாடல் வரிகளை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கறேன். அது ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கறத இந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். முருகனுக்கு உண்டான பாடல்னா கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், இது எல்லாமே நம்முடைய நினைவுக்கு வரும். ஆனா பார்வதி தேவி தன்னுடைய ஒட்டுமொத்த சக்தியையும் வேலாக உருமாற்றி அந்த வேலை முருகப்பெருமான் கையில் கொடுத்திருக்காங்க. அந்த வேலை போற்றக்கூடிய வகையில் அமைந்துள்ள வேல்மாறலை பற்றிய சிறப்பை தான் இந்த வீடியோ மூலமா நாம தெரிஞ்சுக்க போறோம். தினமும் எவர் ஒருவர் வேல்மாறலை பாராயணம் செஞ்சுட்டு வராங்களோ அவங்களுக்கு முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய அந்த வேலினுடைய சக்தி முழுமையாக கிடைக்குமா. சில பேருக்கு இந்த வேல்மாறலை முழுமையாக படிக்கக்கூடிய அளவுக்கு நேரமும் இருக்காது. அந்த வரிகளை உச்சரிப்பதுல சிரமமும் இருக்கும். கவலைப்படாதீங்க. வேல்மாறலை முழுமையா படிக்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, அந்த வேல்மாறல்ல கொடுக்கப்பட்டிருக்க நான்கு வரிகளை தினமும் படிச்சுட்டு வந்தாலே போதும். வேல்மாறலை முழுமையாக படித்த பலனை நம்மால பெற முடியும். அது என்ன வரிகள், அதை எப்படி படிக்கிறது, எந்த நேரத்துல படிக்கிறது அப்படிங்கறத பத்தின விரிவான தகவலை இந்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோ மூலமா நாம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். வேல்மாறல் படிக்கணும் அப்படின்னா பூஜை அறையில சின்னதா ஒரு வேல் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த வேலுக்கு சந்தன குங்குமம் போட்டு வச்சு பூஜை அறையில முருகப்பெருமானுக்கு பக்கத்துல வச்சிடுங்க. காலையில எழுந்திருச்சு அந்த வேலுக்கு முன்பாக ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு வேல்மாறல் நீங்க பாராயணம் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் அந்த வேலுக்கு சின்னதா ஒரு அபிஷேகம் செய்யுங்க. எங்க வீட்டுல வேல் இல்ல, நாங்க இந்த பாடலை படிக்கலாமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமா படிக்கலாம். முருகப்பெருமானை மனசுல நினைச்சு நின்ன இடத்துல இருந்து இந்த பாடலை படிச்சாலும் முருகனுடைய வேல் உங்களுக்கு வந்து துணையாக நிக்குங்க. காலை நேரம், மாலை நேரம், இரவு நேரத்துல எப்போ வேணும்னாலும் இந்த பாடல் வரிகளை நீங்க சொல்லலாம். தீராத துன்பத்துல வெளியில எங்கேயோ சிக்கிக்கிட்டீங்க, காப்பாத்துறதுக்கு யாருமே இல்ல, முருகா முருகான்னு கூப்பிட்டு இந்த பாடல் வரிகளை சொன்னீங்கன்னா முருகப்பெருமான் ஓடி வந்து உங்களை காப்பாற்றிடுவாராம். சரி, என்ன அந்த நால் வரிகள் தெரியுமா? திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வரிகள் தான். வேல்மாறலை உங்களால முழுமையா படிக்க முடியும்னு சொல்றவங்க அந்த முருகப்பெருமான் வேலுக்கு முன்பாக அமர்ந்து முழுசா அந்த பாடல்களை நீங்க படிக்கலாம். முடியாதவங்க இந்த நான்கு வரிகளை பதினாறு முறை சொன்னாலே போதும். அந்த முருகப்பெருமான் அருளாசியை உங்களால முழுமையா பெற முடியும்.
என்ன வேண்டுதல் வச்சிருந்தாலும் நீங்க இந்த வேல்மாறலை படிக்க தொடங்கலாம். இந்த வேல்மாறலை படிக்க தொடங்கினதுக்கு அப்புறம் உங்களுக்குள்ள ஏற்படுற மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த முருகப்பெருமான் உங்களுக்குள்ள வர்றதை உணர சக்தியை கொடுக்கக்கூடிய பாடல் வரிகள் தான் இவை. பூஜை அறையில சின்னதா இருக்கிற வேலை வச்சு இந்த பாடலை சொல்லி பூஜை செஞ்சுட்டு தேவைப்பட்டா அந்த வேலை உங்க கூடயே துணைக்கு எடுத்துட்டு போங்க. முக்கியமான வேலைக்கு நீங்க போகும்போது காரிய தடை வராம இருக்க இந்த வேல் உங்க கையில இருந்தாலே போதும், தடைகள் விலகும், நினைச்சது நடக்கும். வேல்மாறலை பத்தி ஒருத்தர் சொல்லி தெரிஞ்சுக்கிறத விட நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து பூஜை அறையில அமர்ந்து முருகனை நினைச்சு இந்த நான்கு வரிகளை மட்டும் சொல்லி பாருங்களேன். உங்க வாழ்க்கையில நடக்காத அதிசயங்கள், நல்ல மாற்றங்கள் எல்லாம் நடக்கும். அதே மாதிரி வேல்மாறல் படிக்க தொடங்கிய உடனே உங்க வாழ்க்கையில தீராத துன்பம் வந்துருச்சுன்னா உடனே வேல்மாறல் படிக்கிறத நிறுத்திடாதீங்க. உங்களுடைய கர்மாக்களை முதல்ல கழிக்கிறாங்க, அதுக்கப்புறமாக நல்லதை வாரி வாரி கொடுப்பார் அப்படின்றதான் அதுக்கு பின்னால மறைஞ்சிருக்கிற அர்த்தமே. முருகா முருகான்ற நாமத்தை சொல்லி அவருடைய பாதங்களை பற்றிக்கிட்டாலே நிச்சயம் ஏமாற்றம் கிடையாது என்ற தகவலோட இந்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவை நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்தது நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, பயன்பெறட்டும். மேலும் நீங்க நாளைய செவ்வாய்க்கிழமையில இருந்து இந்த வேல்மாறல் பாடல் வரிகளை படிக்க தொடங்கலாம். நான் சொல்லிட்டேன், கர்மாக்கள் கழியணும் அப்படின்னா கஷ்டங்கள் வரதான் செய்யும். அதை நீங்க கடந்து போகும்போது நீங்க மிகப்பெரிய பலன்களை நிச்சயமா பெற முடியும்னு ஒரு நம்பிக்கை விதைச்சிட்டு ஓம் சரவணபவ, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணைன்னு சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். நீங்க யார் யாரெல்லாம் இந்த வேல்மாறல் பாடல் வரிகளை இப்பவும் பாராயணம் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க வாழ்க்கையில் நடந்த அதிசயங்களை பத்தி மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியதை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.